இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. கானானின் ஆசீர்வாதங்கள். ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஆறாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது பாருங்கள், பார்வோன் யாக்கோபு நடந்து வரக்கூடாது என்று சொல்லி யோசேப்பின் மூலியமாக வண்டிகளை அனுப்பிவிட்டான். அந்த வண்டிகளிலே யாக்கோபும் யாக்கோபுடைய குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஆடு மாடுகள் கால்நடைகள் எல்லாவற்றையும் சேர்த்து கொண்டு அவர்கள் வண்டிகளிலே பிரயாணப்பட்டு எகிப்துக்கு போகிறதை பார்க்கிறோம். மாத்திரமல்ல, அவர்கள் போய் தங்கி குடியிருந்த இடம்தான் அந்த கோசின் என்கிற ராம்சேஸ் என்கிற ஒரு இடத்திலே அவர்கள் குடியிருக்கிறார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே பாருங்கள், ராம்சேஸ் என்றால் சன் ஆஃப் the Sun, சூரியனின் மகன் என்று அர்த்தம். ஒரு காலகட்டத்துக்கு பின்பதாக எந்த பார்வோன் வண்டிகளிலே அனுப்பினானோ பின்வரும் நாட்களிலே பார்வோன் அவர்களை துரத்த, இஸ்ரவேல் ஜனங்களை துரத்த துரிதப்படுத்தினான் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ராம்சேஸ் அதற்கு நல்ல பக்கமும் உண்டு, கெட்ட பக்கமும் உண்டு. அதாவது ஒரு நாள் இந்த ராம்சேஸ் பார்ப்பதற்கு ஆசீர்வாதம் போலதான் தெரியும், ஆனால் அது நம்மளை வெளியே தள்ளி துரத்திவிடும். ஆனால் கர்த்தர் பார்த்து வைத்த தேசம் கானான் தேசம். இந்த கானான் தேசம் அது ஒரு நாளும் நம்மளை துரத்து விடாது, நம்மளை சேர்த்து கொண்டு நம்மளை ஆசீர்வதித்து நம்மளை உயர்த்துகிறதா இருக்கிறது. பார்வோன் பார்த்து வைத்த தேசம் எகிப்திலே இருக்கக்கூடிய ராம்சேஸ். கர்த்தர் பார்த்து வைத்த தேசம் கானான் தேசம். நீங்களும் நானும் கானான் தேசத்துக்கு போக வேண்டுமேனால் ராம்சேஸை விட வேண்டும். இதைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், கர்த்தருக்காக லாபமான அனைத்தையும் நஷ்டம் என்றும் குப்பை என்றும் கருதுகிறேன் என்று. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவர்கள் ராம்சேஸிலிருந்து புறப்பட்ட பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு உயிர்த்தெழுந்த நம்பிக்கையோடு, எனக்காக ஒரு ஆடு அடிக்கப்பட்டது என்ற நம்பிக்கையோடு அவர்கள் புறப்பட்டார்கள். இன்றைக்கு நீங்களும் நானும் ஆவிக்குரிய பயணத்தை தொடங்கி இருக்கிற நாம் எப்படி புற வேண்டும் என்றால் உயிர்த்தெழுந்த நம்பிக்கை. அவர்கள் உயிர்த்தெழுந்த நம்பிக்கையோடு புறப்பட்டார்கள். எனக்காக ஒரு ஆடு அடிக்கப்பட்டது என்று சொல்லி பாஸ் ஓவர், கடந்து போகுதல் என்று சொல்லி அவர்கள் கிளம்பினார்கள், புறப்பட்டார்கள் என்று வாசிக்கிறோம். புதிய ஏற்பாட்டிலே உயிர்த்தெழுதல் அல்லது உயிர்த்தெழுந்து என்று எழுந்து என்று எங்கெல்லாம் வாசிக்கிறோமோ இதற்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய கிரேக்க வார்த்தை தான் அனாஸ்டாசிஸ். ஆனா என்றால் அப் டு என்று அர்த்தம், ஸ்டாசிஸ் என்றால் டு ஸ்டாண்ட், நிற்பதற்காக, அதாவது அப் டு ஸ்டாண்ட், நிற்பதற்காகவே என்பதற்காக அர்த்தம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் இந்த ஆவிக்குரிய பயணத்தை தொடங்கி இருக்கிறோம். நாம் நிற்பதற்காக எழுந்திருக்க வேண்டும். எழுந்திருந்த நாம் புறப்பட வேண்டும். புறப்பட்ட நாம் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓட வேண்டும்.
என்ற கிரேக்க வார்த்தையின்படியாக உயிர்த்தெழுந்த நம்பிக்கையோடு கர்த்தருக்காக நான் நிற்பேன், நிற்கிற நான் விழுந்து போக மாட்டேன், எதற்கும் பின்னடையாத சிங்கத்தை போல தொடர்ந்து முன்னேறி போவேன் என்று நீங்களும் நானும் ஆவிக்குரிய பயணத்தை தொடங்கின நாம் தொடர்ந்து முன்னேறி போவோம். கர்த்தர் நமக்காக வைத்திருக்கிற இலக்கை நோக்கி புறப்பட்டு போவோம். கர்த்தர் நம்மளை சுதந்திரவாளியாக மாற்றுவார். நீங்களும் நானும் கானான் தேசத்தை, பரம கானானை சுதந்திரிப்போம். இந்த பூமியில இருக்கும் பொழுதும் கர்த்தர் நம்மளுக்காக வைத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் உங்களுடைய என்னுடைய கால்கள் சுதந்திரிக்கும். சோர்ந்து போகாதீர்கள். God bless you.